வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை பெருமாள்புரம் அருள்மிகு ஸ்ரீ பெருமாள் சுவாமி திருக்கோவில் கொடை விழா 18/7/2025 தேதி முதல் 20/7/2025 தேதி வரை வெகு சிறப்பாக நடைபெற்றது. 19/7/2025 தேதியன்று நண்பகல் 12 மணிக்கு சிறப்பு பூஜை, மதியம் 2 மணிக்கு அன்னதானம், இரவு 7 மணிக்கு கரகாட்டம், இரவு 8 மணிக்கு அன்னதானம், இரவு 12 மணிக்கு சாமக்கொடை நடைபெற்றது. 20/7/2025 தேதியன்று மதியம் 12 மணிக்கு சிறப்பு பூஜை, மதியம் 2 மணிக்கு அன்னதானம், இரவு 7 மணிக்கு பாட்டு கச்சேரி, இரவு 12 மணிக்கு சாமி அழைத்து வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. கொடை விழாவின் மூன்றாம் நாளான 20/7/2025 தேதியன்று மயோபதி குழுமத்தின் நிறுவனர் டாக்டர் ஜே ராமசாமி நூற்றுக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் ஊர் தலைவர் என் நடராஜன், கோவில் நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை பாளை பெருமாள்புரம் அருள்மிகு ஸ்ரீ பெருமாள் சுவாமி திருக்கோவில் விழா கமிட்டியார், ஊர் பொதுமக்கள், இளைஞர் அணியினர் செய்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.